அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வீடு கட்டுவதற்கு முக்கியமான வாஸ்து குறிப்புகள் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். ஈசானிய திசையில் வாஸ்து நேரத்தில் சிறு குழி எடுக்கவும். அந்த குழி மேலே 4 செங்கற்களை கிழக்கு நோக்கி நிறுத்தவும். அந்த கல்லுக்கு பின்னால் 3 கற்களை நிறுத்தி அதன் பின்னால் 2 கற்களை நிறுத்த வேண்டும். மஞ்சள் குங்குமத்தால் கற்களை அலங்கரிக்கவும். சாணம் பிடித்து பிள்ளையார் வைத்து விநாயகர் பூஜை முடித்துவிட்டு பிறகு வாஸ்து பூஜை செய்ய வேண்டும். குழிக்குள் பால் உள்ள குச்சி நட்டு அதில் நவதானியங்கள் மஞ்சள் துணியால் முடிக்கவும். கற்பூர ஆர்த்தி செய்து பொங்கல் நிவேதனமாக கொடுக்க வேண்டும். அஸ்திவாரம் எடுக்கும் பொழுதே வடகிழக்கு சற்று நீண்டு இருக்குமாறு வளர்ந்து இருக்குமாறு அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வடக்கு கிழக்கு சூரியனது பாகம். இந்த திசை தாழ்ந்தும் சந்திரன் திசையானது மேற்கும் தெற்கும் உயர்ந்திருக்குமாறு அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் மனை கோலாகலம் மற்றும் மனைக்கோள் செய்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் நாளாக இருக்கக்கூடாது. வடகிழக்கு திசையில் குளியல் அறை அமைக்கலாம், பூஜை அறையும் வைக்கலாம். ஈசானிய திசை வடகிழக்கு திசை மூடக்கூடாது, எப்பொழுதும் வெளிச்சமாகவே இருக்க வேண்டும். ஈசானிய திசையில் கழிப்பிடம் இருக்கலாம், ஆனால் முக்கியமான விதிகளை பின்பற்ற வேண்டும். கிழக்கு திசை சுவரை தொடாமல் வைக்க வேண்டும். மிகவும் ஜாக்கிரதையாக வைக்க வேண்டும். முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. கழிப்பிட குழி தென்மேற்கில் இருக்கக்கூடாது நிறுதி, ஆனால் கழிப்பிடம் இருக்கலாம். தென்மேற்கு திசையில் கழிப்பிடம் வைக்கும் நிலை ஏற்பட்டின் உட்காரும் சாதனம் தரைமட்டத்திலிருந்து உயரமாக அமைக்க வேண்டும். கழிப்பிட குழி வடகிழக்கு திசை, அதாவது வடக்கு திசை அல்லது கிழக்கு திசையில் சரிபார்த்தால் அமைத்து கொள்ள வேண்டும். கழிப்பிட நுழைவாயில் எந்த திசை பார்த்தும் இருக்கலாம், ஆனால் உட்காரும் சாதனம் மட்டும் பாதம் வடக்கு தெற்காக அமைக்க வேண்டும். தெற்கு மேற்கு திசை படுக்கை அறை, குழந்தைகள் படிக்க பீரோ, கஜானா அறை என பயன்படுத்தி கொள்ளலாம். தென்மேற்கு திசையில் பீரோவை கிழக்கு நோக்கி அமைக்க வேண்டும். வடகிழக்கு திசையில் படுக்கை அறை அமைத்து இருப்பின் இளம் தம்பதியினர் உபயோகிக்க கூடாது. அதுபோல் தென்கிழக்கு திசையில் படுக்கை அறை அமைப்பது இருப்பினும் இளம் தம்பதியினர் உபயோகிக்க கூடாது. சமையலறையை தென்கிழக்கு திசையில் அமைத்து கொள்ள வேண்டும். தெற்கு சுவரும் கிழக்கு சுவரும் தொடரும் இடத்தில் அடுப்பை வைத்து அதனை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தென்கிழக்கு பகுதியில் முடியாத பட்சத்தில் வடமேற்கிற்கும் அமைத்து கொள்ளலாம். இது இரண்டாவது பட்சமாகவே நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும்.
குறிப்பாக போர் போட கிழக்கு ஈசானியம் அல்லது வடக்கு ஈசானியம் இரண்டையும் பயன்படுத்தி கொள்ளலாம். மழைநீர் பயன்படுத்தும் நீர் வடகிழக்கு திசை வழியாக செல்லலாம். தெற்கு மேற்கு திசைகளில் தண்ணீர் தொட்டியை கட்டிக்கொள்ளலாம். வாட்டர் டேங்காக பயன்படுத்தி கொள்ளலாம். வடமேற்கு திசையில் தட்டுமுட்டான சாமான்கள், தானியம் வைத்தல், கழிவறை வைத்தல் போன்ற அறைகளை கட்டிக்கொள்ளலாம். போர்ட்டிகோவும் விடலாம். காலி இடம் கிழக்கு திசையில் அதிகம் விடலாம். அதேபோல் வடக்கு திசையிலும் அதிகம் விடலாம். மேற்கு தெற்கு திசையில் விடும் காலி இடம் கிழக்கு வடக்கு திசையில் விடும் காலி இடத்தை விட குறைவாகவே இருக்க வேண்டும். நிலைவாசல் கதவு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். சிலர் தென் திசையில் இருப்பது தவறு என்பர். இது முற்றிலும் முரண்பாடானதாகும். தென் திசையில் வைத்தால் வாழ்ந்தவர்கள் அனைவரும் கெட்டுப்போய் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. மற்ற திசையில் வாழ்பவர்கள் சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கவும் இல்லை. தென் திசை யமனுக்கு உரிய திசை. தென் திசையில் வாழ்பவர்கள் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு வாழ வேண்டும். தென் திசை பகுதியில் ஈரக்காற்றில் ஆவேசம் இருக்கும். இதனால் சரியான கோணத்தில் தென் திசை வாசப்படி அமைத்து இருப்பவர்களுக்கு மட்டும் ஈரம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். மற்றபடி எந்த தோஷமும் கிடையாது. நீங்கள் ராசிக்கேற்ற திசை மேஷ ராசி வடக்கு பார்த்து நீங்கள் விடலாம். ரிஷப ராசி தெற்கு உங்களுக்கு உரிதானது. மிதுன ராசி மேற்கு, கடகம் கிழக்கு, சிம்மம் வடக்கு, கன்னி தெற்கு, துலாம் திசை தோஷமில்லை. விருச்சக ராசி கிழக்கு, தனுசு ராசி வடக்கு, மகர ராசி தெற்கு, கும்பராசி மேற்கு, மீன ராசி கிழக்கு. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.